சார் வணக்கம். சார் வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
ஆமா, தவெக கொடி அதிமுக கூட்டத்துல பறக்குது, பாஜக கூட்டத்துல எப்ப பறக்கும் சார்?
நல்ல கேள்விதான். அது அதுக்கு என்னால் இப்ப பதில் சொல்ல முடியாது.
கூட்டணியோட மெயினே நீங்க தானே சார்.
அது எப்படின்னா, அது தொண்டர்களா வர்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
பார்த்தேன், நானும் டிவியில பார்த்தேன், நீங்க சொல்றது பார்த்தேன். தொண்டர்களா வந்து சேர்றாங்க, அடுத்தால மக்களா ஒண்ணு சேர போறாங்க. தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த மக்களும் ஓரணியில சேர போறாங்க. அது தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிற ஒரு அணியில மக்கள் திரள போறாங்க. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தனியா போய் ஒரு இடத்துல போய் நிக்க போறாரு, அவ்வளவுதான்.
இப்போ விஜய் வந்து கரூர்ல இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, இன்னும் அந்த மக்களை வந்து நேர்ல சந்திக்காம இருக்கக்கூடியது நீங்க ஒரு தலைவனா எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீங்க நல்ல கேள்விதான், நல்ல கொஸ்டின் இது. என்னை பொறுத்த மட்டும் உடனே கூட இருந்து பார்த்து ரெண்டு பாடியை தூக்கிட்டு போய் பண்ணா மக்கள் மனதில் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அதே நேரத்தில் அந்த மக்களை தாக்கி நாற்பத்தோரு படுகொலை செஞ்ச மாதிரி இவருடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா என்ன நினைக்க முடியும்? ஆக ரெண்டையும் நம்ம சிந்திச்சு சீர்தூக்கி பார்க்கணும். அப்படி நடந்தா எப்படி இருக்கும்? சப்போஸ் விஜயோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து இருந்தா எப்படி இருக்கும்? அதனால அவர் அந்த முடிவு எடுத்தார். இப்ப போறதுக்கும் அவர் பாதுகாப்பு கேட்டதாக நான் பார்த்தேன். மெயில் அனுப்பியிருக்கேன் டிஜிபிக்கு, எனக்கு பாதுகாப்பு தரணும் அப்படின்னு மெயில் அனுப்பியிருக்கேன்.
இப்போ தேர்தல் சுற்றுப்பயணம் தமிழகத்துல பல்வேறு கட்சிகள் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த கட்சி சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலுமே திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் கூறியிருக்காரு. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து அடுத்த கட்சி, அவர் ஒரு கட்சியில இருந்துட்டு அடுத்த கட்சி ஜெயிக்கும்னு சொல்ல முடியாதுல்ல. கடைசி வரைக்கும் போலிங் நடக்கிற வரைக்கும் அவங்க ஜெயிக்கும் ஜெயிக்கும்னு சொல்லிட்டே தான் இருப்பாங்க. கவுண்டிங் முடிச்சு வரும்போது தான் தெரியும் அது எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வெற்றி வெற்றின்னு வரும்.
விஜய் மேல வழக்கு எதுவும் போடாம இருக்கிறதுடைய பின்னணியில பாஜக இருக்குதா சார்?
இல்ல, இது ஆளுங்கட்சி தானே, நீ திமுக தான் ஆளுங்கட்சி, அதுல எங்களுக்கு ஒன்றும் பங்கு இல்லை.
நீட் தேர்வுல திண்டுக்கல்ல ஒரு பழனியை சேர்ந்த ஒரு மாணவி குடும்பத்தோட வந்து மோசடி பண்ணி திண்டுக்கல் மெடிக்கல் காலேஜ்ல சேர்ந்திருக்காங்க. இப்போ அவங்க மெடிக்கல் காலேஜ் டீன் அதை கண்டுபிடிச்சு டிசிபில புகார் கொடுத்து கைது பண்ணியிருக்காங்க, குடும்பத்தோட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த நீட் தேர்வை விடவே மாட்டீங்க போல இருக்கு. நீங்க இன்னும் அஞ்சு வருஷமா நீட் தேர்வை க்ளோஸ் பண்ணிடுவோம்னு சொன்னீங்க, இது வரைக்கும் நீங்க பண்ணல. மறுபடியும் இப்ப நீட் தேர்விலே வந்து நிக்கிறீங்க, அது என்னன்னு எனக்கும் தெரியல.
நீட் தேர்வு அப்ப குளறுபடி பண்ணிடுறது சாத்தியம் தானா அது?
நீட் தேர்வு இன்னைக்கு மானூர்ல சாதாரண ஒரு தோட்டத்தில் வேலை பார்க்குற ஒரு வீட்டு, இன்னொரு இன்னும் சொல்லப்போனா ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு வீட்டில் ஒரு சாதாரண பெண்ணுக்கு நீட்டுல இடம் கிடைச்சிருக்கு. மேலப்பாளையத்தில் பத்து பேருக்கு கிடைச்சிருக்கு நீட்டு தேர்வு. இதுல நீங்க குளறுபடி குளறுபடின்னு சன் டிவி, இந்த உதயா டிவி, நீங்க திமுக அதெல்லாம் சொல்லிட்டே இருக்கிறீங்க.
இப்போ பொதுவா வந்து
கேங்மேன் சார், சார் கேங்மேன் போராட்டம், ஓகே, பல்வேறு போராட்டம் தமிழகத்துல வந்து இப்போ நடைபெற்றுட்டு வருது. வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலைன்னு சொல்லி அனைத்து தரப்பினருமே போராட்டம் தான். கேங்மேன் காலை வரவேற்ற போராட்டத்தை நடத்தியிருக்காங்க ஆசிரியர் சங்கங்கள்.
கேங்மேன் இல்ல, கேங் கேங்மேன் மட்டும் இல்ல, ஆசிரியர் சங்கங்கள், துப்புரவு பணியாளர்கள், தலைமை கழக செயலக ஊழியர்கள், இவங்க எல்லாம் போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்காங்க.
ஆமா, எப்படி பாக்குறீங்க சார்? ஊழியர்கள்,
இந்த போராட்டத்தில் ஒரு விடியாத அரசு, விடியாத அரசு, பதில் சொல்லாத அரசாக தான் இப்போ இருக்கு. அதில் இந்த அரசுக்கு பதில் சொல்வது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அன்னைக்கு மக்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு பதில் சொல்லுவாங்க. அந்த பதில் தேசிய ஜனநாயக ஆட்சி அமைக்கின்ற பதிலாக
தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மிகப்பெரிய கட்சி கூட்டணிக்கு வர மாதிரி பேசிட்டு இருக்காங்களே, அது வாய்ப்பு இருக்கா?
எல்லா கட்சியும் வரும்.
நன்றி சார்.